Wise Media வின் சிந்தனை சுடர் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் காண்பிக்கப்படுகின்றவர் மிகவும் ஒரு சிறப்புக்குரியவர். இலங்கை நாட்டில் மாத்திரமல்ல, உலகம் பூராகவும் அவரை போற்றி கதைக்கக்கூடிய ஒரு விடயம்தான் அவர் சம்பந்தமான நடந்த அந்த சம்பவம். அவர் பொதுவாக இந்த வெடி வீடியோவில் அவரை பற்றி நான் முழுமையாக கதைக்க வரவில்லை. என்னவென்றால் உலகம் அறிந்த ஒரு விடயம்தான் அவர் எவ்வாறானவர், அவரை பற்றின எல்லா தகவல்களும் அனைவருக்குமே தெரிந்த ஒரு விடயம். பொதுவாக இவ்வாறான மனிதர்கள் உலகில் என்றும் இருக்கின்றார்கள். அதாவது இப்போதையும் இருக்கின்றார்கள். நீ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் இவ்வாறான ஒரு மனிதராக கூட இருக்கலாம். ஏனென்றால் ஒரு மனிதன் ஒரு விடயத்தில் நம்பிக்கை வைத்து, அதில் ஒரு திடமான ஒரு நம்பிக்கையோடு இறைவன் மீது நம்பிக்கை வைத்து ஒரு விடயத்தில் ஒரு காரியத்தில் இறங்கும் போது இறைவனின் துணை என்றுமே இருக்கும் என்பதற்கு இந்த காணொளி ஒரு சாட்சி. பொதுவாக இறைவனை பொறுத்த வகையில் இறைவன் எல்லா மனிதர்களோடும் இரக்கமாக இருக்கக்கூடிய அந்த வகையில் நாங்கள் இறங்கும் ஒரு காரியத்தில் முழுமையான இறை நம்பிக்கையோடு நாங்கள் ஒரு விடயத்தில் துணிச்சலாக நாங்கள் செயற்படும் போது கண்டிப்பாக இறைவனின் துணை என்றுமே இருக்கும். அந்த வகையில் தான் இந்த வீடியோவை பார்த்த அனைவருமே பிரமித்து விட்டார்கள். ஏனென்றால் லிபியா நாட்டை சேர்ந்த அமீர் என்றவர் அவர் ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக விமான நிலையத்தில் தடைப்படுகின்றார். அவருக்கு அந்த ஹஜ் பயணத்தை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. ஆனாலும் நம் தன் நம்பிக்கையோடு நம் தான் எந்த அளவுக்கு ஒரு தியாக மனப்பான்மையோடு அவர் அந்த ஹஜ் பிரயாணத்தை நிறைவு செய்து அந்த ஹஜ் கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு துணிச்சலோடு வந்திருப்பார். எனவே அந்த நம்பிக்கையோடு அவர் சொல்கின்றார், எனக்கு இறைவனின் நாட்டம் இருந்தால் நான் கண்டிப்பாக அந்த ஹஜ் பயணத்தை நான் போய் சேருவேன் என்ற நம்பிக்கையோடு அந்த நம்பிக்கையான வார்த்தைகளை விடும்போது உண்மையிலேயே அந்த நம்பிக்கை தான் அவரை அங்கு மீண்டும் போய் போய் சேருவதற்கான வாய்ப்பை அதற்கு அளித்தது என்று கூட சொல்ல முடியும். அதாவது முதல் கட்டத்தில் அந்த விமானம் செல்கின்றது. விமானம் தடைப்பட்டு திரும்பவும் மீண்டும் அதே விமான நிலையத்துக்கு தரையிறக்கம் செய்யப்படுகின்றது. போதும் கூட அவரை அந்த விமானத்தில் பயணிப்பதற்கான வாய்ப்பு கொடுக்க முடியுமா என்று பார்க்கும்போது விமானி ஏற்க மறுக்கின்றார். இவ்வாறு இரண்டாவது முறை விமானத்தில் ஏற்க மறுக்கும் வேளையிலும் கூட இறைவனின் நாட்டம் இருந்தால் நான் கண்டிப்பாக போவேன் என்று சொல்கின்றார். ஆனாலும் அந்த பிளைட் மீண்டும் போய் தரையிறக்கம் செய்யப்படுகின்றது. அதே விமான விமான ஓட்டுநர் அவர் வராமல் நான் இந்த விமானத்தை எடுக்கப் போவதில்லை என்று சொல்கின்றார். அந்த அளவுக்கு அந்த சம்பவம் மக்களின் மனதை உருக்கும் அளவுக்கு மிகவும் ஒரு அமேசிங் ஸ்டோரியாக யூடியூப்களிலும் பேஸ்புக்குகளிலும் வைரலாக இன்று பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது இந்த அமீர் என்றவருடைய இந்த ஸ்டோரி. இதில் நாங்கள் படிப்பினை பெற வேண்டிய ஒரு விடயம்தான், எந்த ஒரு விடயத்திலும் எந்த ஒரு ஒரு காரியத்திலும் நாங்கள் இறங்கும் போது நம்பிக்கையாக தன்மேல் முதலில் நம்பிக்கை வைத்து நான் இறங்கும் விடயத்தில் இறைவனை நம்பிக்கை வைத்து நான் இதில் வெற்றி பெறுவேன், நான் போகும் பயணத்தில் ஒரு இலட்சியத்தை என்னால் அடைய முடியும், இவ்வாறு நம்பிக்கையோடு செயற்படும் போது இறைவனின் துணை என்றுமே இருக்கும் எங்கள் மத்தியில். எனவேதான் இந்த ஸ்டோரியில் நாங்கள் அவரை ஒரு ஸ்டோரியாக பார்க்காமல், அவருடைய நடந்த சம்பவங்களை ஒரு சுவாரஸ்யமாக பார்த்து ரசிக்காமல், இதிலிருந்து நாங்கள் என்ன பயன்பட வேண்டும், இதிலிருந்து நாங்கள் என்ன படிப்பினை பெற்றுக்கொண்டோம், எங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன விடயத்தை இதிலிருந்து எடுத்துக்கொள்ள முடியும், இவ்வாறு நாங்கள் சிந்திப்போமே ஆனால் கண்டிப்பாக நாங்களும் வாழ்க்கையில் ஒரு சிறந்த அடைவை அடைய முடியும். இறைவனின் துணை என்றும் இருக்கும் எங்களுக்கு. அதே மாதிரிதான் ஒவ்வொரு இளைஞர்களும் உங்களுடைய அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும் போது மாத்திரம்தான் நீங்கள் இந்த உலக வாழ்க்கையில் அதிக அளவான வெற்றிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லிக்கொண்டு சிந்தனை சுடர் நிகழ்ச்சியூடாக Wise Media. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.